அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு கோவில்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதிவில் அம்மன் ஆலயத்திலே ரொம்பவே சக்தியும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் தாங்க இந்த சமயபுரத்து மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வழிபட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க தீராத நோயால பல காலங்களாக அவதிப்பட்டு வருவங்களோ இந்த ஒரு மாரியம்மன் கோவிலுக்கு சென்று நீங்க வழிபட்டாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில நல்ல முன்னேற்றம் வேணும்னு நினைச்சிங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்க. உங்களுக்கு அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா கூடுதல் விரைவிலேயே கிடைத்திடுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. பலருடைய பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு தீர்வாக தரக்கூடியதாங்க இந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலையில பார்த்தீங்கன்னா நேர்மறையான சக்தி அதிகம் இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய பொருளாக இருக்குதுங்க. இதனை நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலோ இல்லைன்னா இடத்துல வைப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. இதனால் பணவரவு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பணத்தை வைக்கும் இடத்திலிருந்து இதனை விலக்கி வைத்தா போதுங்க. நீங்க ஆரோக்கியம் பிரச்சனை, எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை இருக்குதா, உங்களுக்குள்ள பய உணர்வு உள்ளவங்க இதனை அணிந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. உங்க பிரச்சனைகளை தீர்த்த பின்னர் இதை கலற்றி வைத்து விடலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலையில 108 மணி கொண்ட மாலையை நீங்க இறை மந்திர கூற இல்லைன்னா ஜபம் செய்ய பயன்படுத்தினா அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவிலே கிடைத்திடுங்க. நீங்க தொழில் நடக்கக்கூடிய இடத்துல கருங்காலி மாலையை வைத்து வழிபட தொடங்கினாலே போதுங்க, உங்க தொழில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. கருங்காலி மாலையில பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பொருட்கள் மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்திற்கும் பார்த்தீங்கன்னா இது அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம நீங்க கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். கருங்காலி மாலை மட்டும் இல்லைங்க, கருங்காலியில மோதிரம், பிரேஸ்லெட்னு எதுவாக இருந்தாலும் நீங்க ஆர்டர் பண்ணி நீங்க பதிவு செய்துக்கலாங்க. இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சமயபுரத்து மாரியம்மன் கோவில் தாங்க. அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பரிகார தலம் தாங்க இந்த திருச்சி மாவட்டத்துல சமயபுரத்துல அருள் பாலிக்கக்கூடிய மாரியம்மன் திருக்கோவில் தாங்க. அம்மன் வழிபாட்டுல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா தனி சிறப்புங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காவிரியுடைய வடகரையில தான் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு.
இங்கு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுடைய தசாவதாரத்துல தாங்க கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகித்ததுன்னு நமக்கு தெரிந்ததுதான். இந்த அவதாரத்துல தேவகனுடைய குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக தாங்க மாயாதேவியும் அவதரித்திருக்காங்க. அவ்விரு குழந்தைகளுமே பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய அருளால இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய இடமாற்றம் அறிய இயலாதவனாக தான் இருந்து வந்திருக்கான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குழந்தையை கொல்ல துணிந்திருக்கான் கம்சனுமே. தேவகினுடைய அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டிருக்கானுங்க. அப்போது தாங்க அருகில நெருங்க முடியாதபடி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றுருக்கு. அண்ணனுடைய அற்புத தோற்றத்தை கண்ட கம்சனுமே பார்த்தீங்கன்னா பின்னாடியே சம்ஹாரம் செய்யப்பட்டிருக்கான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தாங்க தனது 8 கரங்கள்ல எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி கொண்டு இந்த உலகையே காக்க அவதரித்து நின்றாளாம். இந்த தேவியை தான் நம்ம மகமாரினும் சமயபுரத்து மாரியம்மனும் கண்ணனூர் மாரியம்மனு பல பேர்களை அழைத்து பூஜித்து வரோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயத்திற்கு இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயில் இருந்ததாங்க. அம்மனுடைய திருமேனி உக்கிரம் ரொம்பவே மிகுந்திருந்திருக்கு. அதனால அங்கே இருந்த ஜீவ சுவாமிகள் தான் அம்மனுடைய திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செய்தாங்களாம். அதன்படி பார்த்தீங்கன்னா பணிவிடை செய்வங்க தான் வந்து அத்திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து வடக்கு நோக்கி சென்றிருக்காங்க. ஒரு இடத்துல இறக்கி வைத்துட்டு இளைப்பாறி இருந்திருக்காங்க அந்த பணிவிடை இருந்துமே. அப்போது பார்த்தீங்கன்னா இளைப்பாறிய அந்த இடம் தாங்க இப்போது சமயபுரம் என்ற பெயர்ல இருப்பதாகவும் சொல்றாங்க. அதன் நினைவாகவே பார்த்தீங்கன்னா இன்றுமே இந்த ஒரு கோவில்ல வந்து திருக்கோவில்ல திருவிழாவில் 8வது நாள்ல தான் அம்மன் வந்து அங்கு சென்று ஒரு இரவு ஓய்வு கொள்வது நடத்தப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இளைப்பாறிய அப்பிணிவிடையாளர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்துதாங்க கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையினுடைய திருவுருவத்தை வைத்துட்டு சென்று விடுவதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா அவர்கள் வைத்த இடம் தாங்க இன்று மாரியம்மனுடைய அருளாட்சி செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்குதுங்க. இந்த ஒரு ஆலயத்தை பார்த்தீங்கன்னா கண்ணனூர் மாரியம்மனும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சக்தி வாய்ந்த திருக்கோவிலுக்கு ஒவ்வொரு தல சிறப்பு இருக்குதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னு நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலயத்துல தாங்க திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுடைய அதி பக்திக்கு மயங்கியிருக்காரு கால சம்ஹார மூர்த்தியாக இருந்த யமர் தர்மனும். சிவன் அழிக்கவே பார்த்தீங்கன்னா உலகில ஜனன மரண நிலையில பெரிதுமே மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலையில தாங்க யமதர்ம சபையில இருந்து மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதினு சொல்லக்கூடிய மாயோசுரன் தாங்க பூவுலகில இறப்பு நின்றுவிட்ட நிலையிலால நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்த தொடங்கியிருக்கான். அவதாரம் அழிந்து அதர்மம் அழிந்து தர்மம் பார்த்தீங்கன்னா தலை தொங்க மும்மூர்த்திகள்ல வேண்டுகோளுக்கு இணங்குதாங்க. மாயாசுரனையும் அவனது சகோதரர்களை வதம் செய்துட்டு அவர்களது தலையே பார்த்தீங்கன்னா ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமைகளிலிருந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்பாற்றிய ஒரு சிறப்புமிக்க திருக்கோவில் தாங்க இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவில். இந்த கோவில்ல இன்றுமே பார்த்தீங்கன்னா கருவறையில இருக்கக்கூடிய அம்மனின் வலது பொற்கமல திருமாதம் பார்த்தீங்கன்னா மாயாசுரனுடைய தலை மீது எழுந்திருப்பதை நீங்க தரிசிக்கலாம். இந்த கோவில்ல தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த பரிகார தலமாகவும் விளங்கி வருதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்பதான் மாரியம்மன் திருக்கோவிலும் அமைச்சிருக்காங்க. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாகவும் கூட சொல்றாங்க. இந்த கோவில்ல முகப்புல இருக்கக்கூடிய நீண்ட பெருமண்டபம் தான் பார்வதி கல்யாண மண்டபம்னு சொல்லப்படுதுங்க. 3 திருச்சுற்றுகளை கொண்ட இந்த கோவில்ல கிழக்கில் உள்ள சன்னதி தெருவுல பார்த்தீங்கன்னா அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைந்திருக்குதுங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை செய்த முறை ரொம்பவே சிறப்புங்க. இந்த கோவில்ல இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதின்னு, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதின்னு, யாகசாலை, தங்கரத மண்டபம்னு அடங்கியிருக்குதுங்க. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் நீங்க பார்த்தீங்கன்னா சென்றீங்கன்னா கொடிமரம், பலிபீடம் அவற்றை நீங்க தரிசிக்கலாம். அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தை நீங்க பார்க்கலாங்க. கருவறைக்கு செல்லும் வழியிலே பார்த்தீங்கன்னா இருபுறமே துவார சக்திகள் சுதை உருவத்தை நீங்க பார்க்கலாம். இந்த கோவில்ல வலதுபுறத்துல அருள்மிகு கருப்பணசாமியின் சன்னதி இருக்குது. கருவறைக்கும் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு மண்டபத்துக்கு இடைப்பட்ட பகுதியில மகா மண்டபமும் அர்த்த மண்டபத்தையும் அமைச்சிருக்காங்க. கருவறை சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இந்த பிரகாரத்துல விமானத்தின் பிரதிஷ்டமான பகுதியில தான் தொட்டி போன்று அமைத்திருக்காங்க. அதுல எப்போதுமே நீர் நிரம்பி தான் இருக்குங்க. அம்பாள் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக தான் அதனுடைய உக்கிரத்தை தணிப்பதற்காக இந்த முறையில மேற்கொண்டதாகவும் சொல்லுவாங்க. கருவறையில இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா உற்சவ அம்மனுடைய சன்னதி, இடதுபுறம் உற்சவ அம்மனுடைய சன்னதி இருக்குது. இந்த திருமேனிக்கு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருதுங்க. சமயபுரம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லையாண்டி அம்மன் திருக்கோவிலுக்குரிய இந்த திருமேனிக்கு இங்கு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த உற்சவ அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா தினமுமே காலை 6 மணி முதல் அபிஷேகம் நடைபெறுதுங்க. 7:30 மணி, மாலை 5:30 மணிக்கு செய்யக்கூடிய இந்த அபிஷேக தீர்த்தம் தாங்க. வடக்கு பிரகாரத்துல பக்தர்கள் மீது தெளிக்கிறாங்க. இந்த கோவில்ல அம்மை நோய் கண்டவர்கள், உடல்நல குறைவு உள்ளவங்களோ நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட இங்கு வந்து பிரார்த்தனை செய்தாலே விரைவில் குணமடைவதாகவும் சொல்லப்படுதுங்க.
இந்த அம்மனுடைய திருமேனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மாரியம்மன் திருக்கோவில்ல கருவறையில அம்மன் பார்த்தீங்கன்னா வீற்றிருப்பது வழக்கமானதாக இருந்தாலுமே மற்ற கோயில்களை விட இங்கு மாறுபட்ட முறையில தான் அருளாட்சி நடக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா மூலவருடைய திருவுருவம் பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆனதாகல அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் மேற்கொண்டு இருப்பது புதுமையான ஒரு விஷயந்தாங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா அம்மன் தங்க ஜடா மகுடத்தோடு குங்கும மேனி நிறத்துல தாங்க நெற்றில அழகிய வைர பட்டைகள் மின்ன, கண்கள்ல அருளோசி வீச வைர கம்மலோடு மூக்குத்தோடு பக்தர்களுக்கு காட்சியளித்து வரா. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க சோழிவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.